நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுகிற ஒரு வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 11வது வார்த்தையில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு. எரேமியா 29:11 நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு. நீங்க என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு எதையாவது எதிர்பார்த்து யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு இது நடந்தா நல்லா இருக்குமே, இது கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? பாருங்க, நம்ம என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை கர்த்தர் அறிவார். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிடணும். வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம வாயிலிருந்து வார்த்தை உருவாவதற்கு முன்பதாகவே நம்முடைய என்ன பேச போகிறோம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறாராம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயத்தின் விருப்பங்களையும் உங்கள் சிந்தனையிலே ஓடிக்கொண்டிருக்கிறவைகளையும் கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க? What is your expectation? நீ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? உங்க லைஃபை குறிச்சு, உங்க வாழ்க்கையை குறிச்சு, உங்க பிள்ளைங்களை குறிச்சு, உங்க குடும்பத்தை குறிச்சு, உங்க வேலையை குறிச்சு என்னெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க? என் பிள்ளைங்களோட வாழ்க்கை அப்படி உடைஞ்சு போயிருக்குதே, கட்டப்படுமா? கர்த்தர் என்ன செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவைகளை நான் உனக்கு செய்து முடிப்பேன். அது தீமைக்கானவைகள் அல்ல, நன்மைக்கானவைகளாகவே செய்து முடிப்பேன் என்று சொல்கிறார். ஜனங்கள் 70 வருஷம் அவங்க பாபிலோன்ல அடிமையா இருக்கிறாங்க. விடுவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, ஐயோ எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா, எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா, தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வாரா என்று சொல்லி ரொம்ப சிக்கி தவிச்சு கொண்டு அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஒரு விடுதலைக்காக. நீங்களும் எங்கேயாவது மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணன்னு தெரியலையே, என்ன செய்வதென்று எனக்கு தெரியலையேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு, நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ அத்தனையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களுக்கு செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்னார் என்றால் அவர் வாக்கு மாற மாட்டார். என்ன காரியம் உங்களுக்கு நடந்தா நல்லா இருக்கும்னு அவருக்கு தெரியும். என்ன காரியம் செஞ்சா நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு அவருக்கு தெரியும். அந்த காரியத்தை உங்களுக்காக கர்த்தர் செஞ்சு முடிப்பார். நீங்க நல்ல காரியங்கள் நடக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க. பண விஷயத்துல ஒரு மிராக்கிள் நடக்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? நிச்சயமா கர்த்தர் செய்வார். உங்க படிப்பு விஷயத்துல ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் அதை செய்து முடிப்பார். என்ன காரியங்களை எதிர்பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கீங்களோ, என்ன காரியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்களோ, என்ன காரியம் நடந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்க இருதயம் ஏங்கி கொண்டிருக்கிறதோ, அந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க விசுவாசிங்க. இன்னைக்கு நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் நான் எதிர்பார்த்திருக்கிறதெல்லாம் கர்த்தர் எனக்கு செய்வார் என்று விசுவாசிங்க. நான் நினைச்சதெல்லாம் கர்த்தர் செய்து முடிப்பார்னு விசுவாசிங்க. பாருங்க, இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்கும், நல்ல கறி கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. கர்த்தர் வனாந்திரத்துல காளைகளால நிரப்பிட்டார். வனாந்திரத்துல காளைகள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ மைல் தூரம் நிரம்பி கிடக்குது. அவ்வளவு காரியத்தை கர்த்தர் செஞ்சிட்டார். நம்ம எதிர்பார்க்கிறோம், என்ன எதிர்பார்க்கிறோம், எது நடந்தா இருதயத்துக்கு சந்தோஷமா இருக்குமோ அதை கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுகிறார். யோசேப்பு சிறைச்சாலையில இருக்கிறான். அவன் எதிர்பார்ப்பெல்லாம் எப்படியாவது நம்ம வெளியே போயிடணும், எப்படியாவது நம்ம செய்யாத தப்ப அந்த ராஜாவுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். அவன் இருதயம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் அவனுடைய எதிர்பார்ப்பை எப்படி நிறைவேற்றுறார் தெரியுமா? அவன் எதிர்பார்த்தது ஒரு சின்ன சிம்பிளா ஒரு காரியத்தை கர்த்தர் அவனை டாப்ல கொண்டு வச்சுட்டாரு பாருங்க. ஆமா, நீங்க என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ அதுலயும் பெஸ்டா செய்வாரு. நீங்க எதிர்பார்க்காத விஷயத்தை கர்த்தர் செய்வாரு. அது உங்க இருதயத்தை அது ரொம்ப பூரிப்பா மாற்றும். ரொம்ப நாள் தாமதிச்சுக்கிட்டு இருக்கதா, சில காரியங்கள் நடக்காம, சில காரியங்கள் கிடைக்காம ரொம்ப நாள் நீங்க ரொம்ப நொறுக்கப்பட்டு இருக்கீங்களா, வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ என்னென்ன காரியங்களை உனக்கு செஞ்சா நீ சந்தோஷமா இருப்பியோ அதை நான் செய்வேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பாரு, அந்த எதிர்பார்ப்பை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்துல நீங்க வடிச்ச ஒவ்வொரு கண்ணீருக்கும் நிச்சயமா அவரிடத்துல பதில் உண்டு. நீங்க வடித்த ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் கண்ணீரை கணக்கிலே வைக்கிற தேவன். ஆவியில விடுதலை இல்லாம இருக்கீங்களா? பாவத்துல இருந்து என்னால விடுதலையாக முடியலையே, எனக்கு எப்போ ஒரு விடுதலை கிடைக்கும், நான் எப்போ பரிசுத்தமா வாழுவேன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை பாவ கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்குகிறார். சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறார். சிறையின் பிடிப்பிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குகிறார். நீங்க என்ன காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் இந்த நாளிலே செய்வேன் என்று சொல்லுகிறார். எங்க இருந்து போன் கால் வரணும், எங்க இருந்து நல்ல ஒரு ரிசல்ட் வரணும், எங்க இருந்து நல்ல ஆமென் பதில் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் அந்த பதிலை வர பண்ணுவார். உங்க ஸ்கேன் ரிப்போர்ட்ல என்ன பதில் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ல நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த ரிசல்ட்டை கர்த்தர் கொடுப்பார்.
மெடிக்கல் மிரக்கல்ஸ் நடக்கும். எதிர்பார்த்து கொண்டிருங்க. ஏன்னா கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். எரேமியாவின் புஸ்தகத்துல கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரு. அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். விசுவாசிங்க. இன்னைக்கு முழுவதும் கர்த்தர் நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை எல்லாம் கர்த்தர் உங்களை ஆமென் வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. கர்த்தர் அந்த நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.